ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து சின்னதாக ஒரு மோட்டிவேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல லேடிஸுங்களுக்கு வந்து நமக்கு சுயமரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து குடும்பத்துக்குள்ளே மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன தான் வீட்டு துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது, துவைக்கிறதுன்னு ஒரு நாள் முழுக்க ஓடி ஓடி வேலை செஞ்சாலுமே கண்டிப்பாக வந்து நமக்கான முக்கியத்துவம் அங்கே இருக்காது. காரணம் என்னன்னா, நமக்கு வந்து நம்ம எல்லா வகையிலையுமே குடும்ப வீட்டு வேலை அப்படிங்கிறத தாண்டியும் ஃபினான்சியலாக நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம எப்போ சப்போர்ட் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் நம்ம பேச்சுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கும். என்ன எடுத்துக்கிட்டிங்கனாலுமே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் பேச்சுக்கு இருந்த முக்கியத்துவத்துக்கும் இப்போ நான் ஒரு டைலர், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் பையன்லாம் சின்ன பையன், அப்போ வந்து என்னால் இந்த வேலையை வந்து செய்யறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து இந்த டைலர் வேலை அப்படிங்கிறது எனக்கு வந்து க டைம் கிடைக்கிறதுனால அதை செய்ய முடியுது. அதுக்கப்புறம் ஒரு யூடியூபராக இருக்கேன். இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அந்த யூடியூப் ஜேர்னி. இதை மாதிரி என்ன என் குடும்பத்துக்குன்னு நான் என்னால் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஏர்ன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ என் பே என்னோடய பேச்சுக்கு இருக்கிற முக்கியத்துவத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக லேடிஸ் நம்ம என்ன தான் நம்ம கடமைகளை வீட்டு வேலைகளை கரெக்டாக செஞ்சாலும் அதை செய்யணும், கரெக்டாக செய்யணும். அதையும் தாண்டி நம்மளோட நேரத்தை வந்து எப்போவுமே நீங்கள், நான் ஒன்று சொல்லுவேன் லேடிஸ்ங்களுக்கு, ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா வியூவர்ஸாக மட்டுமே இருக்காதிங்க. எப்போவும் அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அது மூலியமாக நீங்கள் என்ன கற்றுக்குறீங்க, அதனால உங்களுக்கு என்ன யூஸு, நீங்கள் அதுலேருந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. நான் ஆரம்பத்தில் யூடியூப் ஒரு நெட்டு கார்டு போடுறேன், இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணி போடுறோன்னா எனக்கு இப்படி தான் தோணும். இவ்வளோ நே இந்த மாதிரி காசு செலவு பண்ணி நம்ம வந்து இதை வீடியோ இதை மாதிரிலாம் பார்க்குறோம், இதனால நமக்கு என்ன, இதை மாதிரி நம்ம என்ன செய்யலாம், நம்ம பத்து ரூபா எப்படி சம்பாதிக்கலாம், என்னோடய சிந்தனை வந்து அப்படி தான் போகும். அதை அந்த யோசனையை வந்து என் த என் பையன்கிட்ட நான் கேட்டேன், நம்ம ஏதாவது செய்யலாம் நம்ம தம்பி, என்னடா பண்ணுறது அப்படின்னு. சரிம்மா நீ தான் tailoring தெரியல, நீ வேணால் இதை செஞ்சு பாரு அப்படின்னு அவன் யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தான். அதை அப்படியே நான் பிக்கப் பண்ணி இப்போ வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னு வைங்களேன். அந்த யோசனை முதல்ல நமக்கு வந்து அந்த யோசனை வரணும், ஏதாவது ஒரு வகையில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு. இல்லைன்னு வச்சிங்களேன் நம்ம எப்போதுமே ஒரு சோம்பேறித்தனத்துக்குள்ளே போயிடுவோம். வீட்டு வேலை முடிஞ்சதுன்னா படுக்கிறது, தூங்குறது, டிவி பார்க்குறது. லேடிஸ் வந்து கண்டிப்பாக அந்த சீரியல்லேருந்து வெளியில் வாங்க, வந்தால் மட்டும்தான் நம்ம எதையாவது சாதிக்க முடியும். இப்போ நம்ம ஃபினான்சியலாக நம்ம குடும்பத்துக்கு எப்போ நம்ம சப்போர்ட் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கான முழு அங்கீகாரமும் நம்ம குடும்பத்தில் கிடைக்கும். இல்லைன்னா நீ என்ன பொழுதுனி வீட்டு வேலை தானே, சும்மா தானே இருக்க, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வராது. கண்டிப்பாக ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். லேடிஸுங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உத்தியோகம் புருஷ லட்சணம்பாங்க, இப்போ அப்படிலாம் இல்லை. மனைவியோட லட்சணமும் சம்பாதிக்கிறது அப்படின்னு இருந்தால் தான் ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லை வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.